Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். யாருக்கும் கேட்டீங்கன்னா, ஈரோட்டைச் சேர்ந்த சகோதரி வடிவு அவர்களுக்கு கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரியும் சகோதரியின் தங்கையும் சேர்ந்து நடத்திய அற்புதமான பிரார்த்தனைக்கு பாபா பிரமாதமாக பதில் கொடுத்திருக்கிறார். அந்த பிரமாதமான அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஹேமா அவர்கள், சகோதரிக்கு ஒரு வீடு வேண்டும், வாடகைக்கு தான். அந்த வீடை பிரமாதமாக பெற்றுக் கொடுக்கிறார் 5 விளக்கு பூஜையின் மூலமாக. அடுத்து துபாயைச் சேர்ந்த சகோதரி ரம்யா அவர்களுக்கு இந்த அற்புதமான நாளில் அவருடைய அற்புதம் வருவது சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அது என்ன சந்தோஷம், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி மஞ்சுளா அவர்களுக்கு, சகோதரிக்கு ஒரு கடுமையான வலி, அந்த வலியை நிவர்த்தி செய்து ஒரு அற்புதமான வழியை காட்டுகிறார் பாபா. அந்த வழி வலியால் துடிக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாபா பிரமாதப்படுத்தியிருக்கார். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்ய போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிவிட்டு நம்ம அற்புதத்துக்குள்ளே போவோம். நம்முடைய ஆப் ரிலீஸ் ஆகிடுச்சின்னு சொன்னேன். நிறைய சகோதரிகள் எனக்கு ஃபோன் பண்ணி, ஆனால் ப்ளே ஸ்டோரில் எங்களால் பார்க்க முடியலன்னு சொல்கிறீங்க. நான் இப்போ ஸ்க்ரீனில் ஸ்பெல்லிங் கொடுக்குறேன் அழகாக, இதே மாதிரி ஸ்பெல்லிங் டைப் பண்ணுங்கள், ஜம்புன்னு நம்ம லோகோ வந்துடும். அதுதான் ஆப்பு, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க நீங்கள், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வரிசையாக அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் ஈரோட்டைச் சேர்ந்த சகோதரி வடிவு அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்துன்னு இன்ட்ரோவில் சொன்னேன், உண்மை. அற்புதமாக பாபா அந்த நிகழ்வை நடத்தி கொடுத்திருக்கிறார் சகோதரிக்கு. வாங்க அந்த அற்புதத்தை பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். இந்த விஷயம் நடந்த உடனே, அதாவது கணவருக்கு வயிற்றில் வலி வருகிறது, துடிக்கிறார் வலியில், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணது சகோதரியின் தங்கை, அவங்க பேர் தேவியின் பேர். அவங்க நம்மள்கிட்ட அன்புடனும் பாசத்துடனும் பேசி கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி. எனக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க ஃபோனில், விஷயத்தையே சொல்ல அவங்க. நான் சொன்னேன், அம்மா விஷயத்தை சொல்லுங்கள், என்ன விஷயம்னு. ஆனால் இந்த மாதிரி மாமாவுக்கு ஒரு கடுமையான வயிற்று வலி, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. டாக்டர்ஸ் என்னெல்லாமோ சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னாங்க. நிச்சயமாக ப்ரேயர் பண்ணுவோம், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு ஃபோன் செய்து அவருடைய பேர் நட்சத்திரம் சொல்லி ஒரு துணி பூஜை பண்ண சொன்னேன். குருஜி பிரமாதமாக பண்ணி வீடியோ அனுப்பிச்சார். அந்த வீடியோவையும் சகோதரி தேவிக்கு அனுப்பி வைத்தேன். நீங்கள் உடனே அக்காவுக்கு அனுப்புங்க, மாமாவை தரிசனம் பண்ண சொல்லுங்கள், பாபா கூடயே இருப்பாருன்னு சொன்னேன். தொடர்ந்து சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது. சகோதரிகள் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஸ்தவன மஞ்சரி, சச்சரிதம் விடவே இல்லை, கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்காங்க. டாக்டர்ஸ் இப்போ அக்கா வடிவை கூப்பிட்டாங்க. அம்மா, உங்கள் கணவருக்கு ஒரு ஆப்ரேஷன் செஞ்சே ஆகணும், அதில் ஒரு ஹை ரிஸ்க் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கணவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அந்த மெடிசன்ஸில் சிலதை நாங்கள் கட் பண்ணி தான் இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும், அதனால் நீங்கள் உங்கள் கடவுளை நீங்கள் பிரமாதமாக பிரார்த்தனை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல போயிட்டாங்க. சகோதரி உடனே இம்மீடியட்டாக ஃபோன் பண்ண இடம் தங்கை. டாக்டர்ஸ் இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில என்ன, நான் இப்போ ஈரோட்டில் இருக்கும் பாபா ஆலயத்துக்கு போகிறேன், நான் வேண்டிக்கிறேன், நீ கவலையப்படாதுன்னு சகோதரி சொன்னாங்க. நேராக ஆலயத்தில் போய் உட்காந்தாங்க. கண்களில் கண்ணீரோடு பாபாவிடன் பிரார்த்தனை. பாபா மாமாவை காப்பாற்றி கொடுங்க, ஜம்முன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆப்ரேஷன் பிரமாதம் நடக்கணும், அவர் அற்புதமாக எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு சகோதரி ஒரு கோரிக்கை வைத்தார்கள். நான் இப்போ எந்திரிச்சு உங்ககிட்ட வருவேன், எனக்கு தாமரைப்பூ நீங்கள் தர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. கரெக்டாக சகோதரி பிரேயரை முடிச்சுட்டு எழுந்து பாபா கிட்ட வந்தாங்க. அந்த பிரீஸ்ட் பாபாவின் பாதத்திலிருந்து தாமரைப்பூ எடுத்து சகோதரியின் கைகளில் கொடுக்கிறார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம், ஆனந்த கண்ணீரோடு அக்காவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அக்கா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, பாபா நான் கேட்ட மாதிரி தாமரைப்பூ கொடுத்துட்டாரு, மாமாவுக்கு ஒன்றுமே ஆகாது, நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், நீ தாமரைப்பூ நீ வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோன்னாங்க. நேராக ஹாஸ்பிட்டல் வந்தாங்க, தாமரைப்பூ கையில் வச்சுக்கிட்டாங்க. ஸ்தவன மஞ்சரி, சர்வரோக தோஷ நிவாரண சுலோகம் ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஆப்ரேஷனுக்கு எல்லாம் தயாராகுது. டாக்டர் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, அம்மா இந்த ஆப்ரேஷன் கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷன், 3 மணி நேரம் நடக்கும், அதனால் நீங்கள் ரூம் போங்க. நீங்கள் என்ன? இல்லை சார், நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், ஆப்ரேஷன் தேட்டர் வாசல்லே உட்காடுறேன், நான் சில ஸ்லோகங்கள் படிக்கணும், சில மந்திரங்கள் சொல்லணும்னாங்க. ஓகேம்மா உட்காருங்கன்ட்டார் டாக்டர். சகோதரிகள் இருவரும் தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஸ்தவன மஞ்சரி எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, பிரமாதம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உள்ள ஆப்ரேஷன் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு 1.5 மணி நேரம் போயிருக்கோம். டாக்டர் வெளில வந்தார், சிரிச்சுக்கிட்டே வந்தார். அம்மா ஆப்ரேஷன் சக்ஸஸ், பிரமாதமாக முடிச்சிட்டோம், நீங்கள் எந்த கடவுளை வணங்கினீர்களோ அவங்க ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை வழங்கியிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு டாக்டர் நகர்ந்து போயிட்டார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் இருந்ததுன்னு தெரியாது. உடனே டாக்டர் சொன்ன விஷயம் ஒரு கிரிட்டிக்கல் ஆகிடுச்சு. நாங்கள் அவசர அவசரமாக நாங்கள் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஐசியூவில் வச்சுருக்கோன்ட்டாங்க. சகோதரி மீண்டும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், அவரை பத்திரமா நீங்கள் கூப்பிட்டு வர வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு சொல்லிட்டு மீண்டும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஸ்தவன மஞ்சரி எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த 1 ஹவரில் டாக்டர் வந்து வெளில சொன்னது, அம்மா எல்லாம் ரெக்கவர் ஆகிட்டார், பிரமாதமாக இருக்கார், கவலையப்படாதீங்க, அப்சர்வேஷனில் வச்சுருக்கேன், நான் கூடிய விரைவில் டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவேன், வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொன்னாங்க. பாபாவின் அருளாசிகள் பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு சகோதரிக்கு. சகோதரிகள் இருவரும் செய்த விஷயம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவர் ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்த பிறகு இரு சகோதரிகளும் ஷீரடி சென்று அங்கே சேவை செய்கிறார்கள். எனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அண்ணா இந்த மாதிரி நாங்கள் ஷீரடியில் தான் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. இது பாபாவுக்கு ஆற்றும் ஒரு மிகப்பெரிய நன்றி. நான் எப்பவுமே சொல்கிறேன், பாபாவுக்கு நன்றி சொல்லணும். நான் சொல்லிட்டே இருப்பேன் இல்லையா, எந்த விஷயமாக இருந்தாலும் நன்றி சொல்லுங்கள். வண்டியில் போயிட்டே இருக்கோம், வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு, பாபாவுக்கு thanks பண்ணுங்க. என்னடா அது பஞ்சர் ஆகிடுச்சு thanks பண்ண சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. அந்த டிலே எதற்காக பண்ணுறாருங்கிறது பாபாவுக்கு தான் தெரியும். காரண காரியம் இல்லாமல் அவர் எதையும் செய்ய மாட்டார். அப்புறம் பஞ்சர் போடுறதுக்கு ஆள் கிடைச்சாரு, பஞ்சர் முடிஞ்சிருச்சு, நாங்கள் கிளம்பணும், அதற்கும் thanks பண்ணுங்கள் பாபாவுக்கு. அதையும் அவர் தான் நடத்துகிறார். எல்லாவற்றையும் நடத்துவது நம் பாபா தான். சகோதரிகள் வாழ்வில் அதைத்தான் நடத்திருக்கிறார். இன்றைக்கி மாமா பிரமாதமாக ரெக்கவர் ஆகி வந்துட்டாருன்னு சகோதரி எங்கிட்ட டிக்ளேர் பண்ணாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபா சொல்கிற அடிக்கடி சொல்கிற ஒரு வாக்கியம், பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு சொல்லுவார் பாபா. அதுதான் இங்கே நடந்திருக்கு. சகோதரிகளுக்கு பரிசு மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. பிரார்த்தனைகள் பலிக்கும். நம் கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் பிரமாதமாக பலிக்கும். அதுதான் பாபா. பாருங்க, சென்னையை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு சகோதரியின் கோரிக்கையை எப்படி நிறைவேற்றி வச்சிருக்காருன்னு பாருங்க. சகோதரி செய்த ஒரு செயல் 5 விளக்கு பூஜை நம்பிக்கையோடு செய்தார்கள். நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்பிக்கையோடு தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் பாபாட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லணுமே தவிர அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அவர் செய்வாரா மாட்டாரான்னு தெரியும் அப்படி சொல்லக்கூடாது. நான் பாபாவிடம் சொல்லியிருக்கிறேன், அவர் செய்து கொடுப்பார். அந்த நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை இருந்தால் எல்லாமே பிரமாதமாக முடியும். வாங்க இந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். பிரமாதமான அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஹேமா அவர்கள், சகோதரி அற்புதமாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இதில் ஒரு புது யுக்தியை சகோதரி நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதையும் நம்ம இனிமேல் கடைபிடிப்போம். சகோதரி அவங்க இருக்கிற பூர்வீக விட ஜாயின் வெஞ்சர் கொடுத்துட்டாங்க. அந்த பில்டர் ஒரு டேட் சொல்கிறார், இந்த டேட்குள்ளே நீங்கள் காலி பண்ணி கொடுக்கணுங்கிறார். இவங்களும் எங்கெல்லாமோ சுற்றுறாங்க சென்னையில், வீடு கிடைக்கவே மாட்டேங்குது. சரி, அப்படியே கிடைச்சாலும் வாடகை குதிரை கொம்பாக இருக்குது, அட்வான்ஸ் அதை விட படு பயங்கரமாக இருக்குது. உண்மை சகோதரி சொல்கிறது 100% உண்மை. அட்வான்ஸும் வாடகையும் இன்றைக்கி எங்கேயோ போயிடுச்சு. இன்றைக்கி சகோதரி தொடர்ந்து பாபாவிடம் தான் பிரார்த்தனை வைக்கிறாங்க. நேராக பாபாட்ட வந்தாங்க. சகோதரி செய்த விஷயம் இதுதான். அந்த யுக்தி 2 1 ரூபா காயின் எடுத்தேன்னா நம்பிக்கை பொறுமை, 2 1 ரூபா காயின் பாபாட்ட வச்சு 5 விளக்கு பூஜை பண்ணுறேன் பாபா, எனக்கு அற்புதமாக ஒரு வீடு பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சகோதரி பாபாட்ட வேண்டுதல் வைத்தார்கள். 5 நாட்கள் பிரமாதமாக பூஜை முடிஞ்சது. 6வது நாள் நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அம்மா ஃபேஸ்புக்கில் இப்போ தான் பார்த்தேன், ஒரு இடம் சொல்லி அங்கே ஒரு வீடு இருக்குது, போய் பார்க்குறீங்களா? உடனே கிளம்பிட்டாங்க கணவன் மனைவியும். நேராக போகிறாங்க. அங்கே அவங்க கண்ட காட்சி கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அந்த வீட்டு வாசலில் பிரம்மாண்டமாக மகா பெரியவா படம். உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா இந்த வீடை ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு முடிவு பண்ணிட்டேன்னா, ஏன்னா பாபா பிரமாதமாக மகா பெரியவர் மூலமாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார் அங்கே. எனக்கு அந்த படத்தை பார்த்தோன்னே என் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. எனக்கு நான் உள்ளே போய் கூட பார்க்கல, இந்த வீடு ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். வாடகை கேட்டேன், எங்கள் பாக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி வாடகை. அட்வான்ஸ் கேட்டேன், நாங்கள் என்ன நினச்சோமோ அதே அமௌண்ட் அட்வான்ஸ். இது எல்லாம் பாபாவும் மகா பெரியவரும் ஒரு நிகழ்த்திய பிரமாதமான அற்புதம். அந்த 2 காயின் வச்சாங்க இல்லையா, அது ஒரு ஸ்டைல் சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா அப்படி செஞ்சால் பிரமாதமாக ஒர்க் பண்ணுதுன்னா 5 விளக்கு பூஜை அற்புதமாக வேலை செய்கிறது. இப்போ நம்ம 5 விளக்கு பூஜையில் இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 2 காயின் மட்டும் பாபாட்ட வைக்கணும். நம்பிக்கை, பொறுமை, 2 காயின் வச்சு 5 விளக்கு பூஜை செய்யும்போது அந்த பிரார்த்தனை பிரமாதமாக பலிக்கிறது அப்படின்னு சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. உண்மை, சத்தியம். எப்படி சகோதரிக்கு கேட்ட மாதிரியே வீடு பிரமாதமாக பிடித்து கொடுத்தார் பாபா. அதுதான் பாபா. அதே போல் துபாயை சேர்ந்த சகோதரி ரம்யா அவர்களுக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். மகிழ்ச்சி அற்புதத்தின் மூலம்தான், கரெக்டு. ஆனால் ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி சகோதரிக்கு கிடைத்தது. அதையும் நான் சொல்கிறேன். நான் 2022ஆம் ஆண்டு குடும்பத்தோடு ஷீரடி வரணும்னு முடிவு பண்ணி ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டாங்க. இங்கே சென்னை டு ஷீரடி போட்டாச்சு. ஆனால் அங்கே ஒரு சின்ன ப்ராப்ளம், மகனுக்கு உடல்நிலை சரியில்லை, அங்கேருந்து கிளம்பி வர முடியல துபாயிலேருந்து. இப்போ இந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணணும், அவன் கேன்சல் பண்ணால் காசு வராதுங்கிறாங்க. உண்மை, ஃப்ளைட் டிக்கெட் கேன்சல் பண்ணால் காசு வராது. சகோதரி பாபாட்ட தான் அவர் பாதங்களை பிடிச்சிட்டாங்க. பாபா நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க பாபா. அப்போ டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி அனுப்புகிறேன், ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க பிரதர் நாட்டை சொல்கிறாங்க. அற்புதமாக பணம் ரீஃபண்ட் ஆயிடுச்சு. இது ஒரு அற்புதமானு கேட்டால் அற்புதம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஆனால் அதற்கு பிறகு நடந்தது தான் பிரமாதமான அற்புதம். சகோதரி துபாயில் வேண்டிக்கிட்டாங்க, பாபா நான் உங்களுக்கு ஒரு தட்சணை கொடுக்குறேன். அப்புறம் சென்னைக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. சென்னையில் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, ஒரு வயதான தாத்தா வந்து நிற்கிறார். அப்படி ஜம்முன்னு வந்து நிற்கிறார். வந்து எனக்கு பசிக்குது, எதாவது கொடுக்குறீங்களா? சகோதரி சொன்னாங்க, சாம்பார் சாதம் இருக்குது சாப்பிட்றீங்களான்னு. இல்லை, எனக்கு தயிர் சாதம் கொடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. நேராக உள்ள சகோதரி போய் தயிர் சாதம் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் ஓகே, அடுத்து தான் பிரமாதம். எனக்கு தட்சணை கொடுன்னாரு. சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ வந்தது பாபான்னு தெரிஞ்சிச்சு. நேராக ஓடி போனாங்க, தட்சணை எடுத்துகிட்டு வந்து பாபாட்ட கொடுத்தாங்க. பாருங்கள், என்கிட்டே இப்போ பாபான்னு தான் வருது, தாத்தான்னு வரல. உண்மை, வந்தது பாபா தான். சகோதரிக்கு மாபெரும் ஆசீர்வாதத்தை செய்தார் பாபா. நீ ஷீரடி வந்து என்கிட்ட தட்சிணை கொடுக்கறது என்ன, வேண்டாம், நான் இங்கே வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன், தேடி வந்து வாங்கிக்கிறேன். தட்சிணையை தேடி வந்து பெற்றுக்கொள்வார் பாபா. அதான் உண்மை. சரி, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் அற்புதமானு கேட்டால் ஆமாம் அற்புதம்தான். ஆனால் இப்போ அடுத்து நான் சொல்ல போகிறது தான் பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா உங்களுடைய அற்புதம் 23ஆம் தேதி சொல்ல போகிறேன்னு சொன்னேன். சகோதரிகிட்டேருந்து ஒரு நிமிஷம் பேச்சே வரல. என்னன்னு பார்த்தா அன்று சகோதரியின் பிறந்த நாள், இன்று 23/5 சகோதரியின் பிறந்த நாள். அண்ணா என்னுடைய பர்த்டே அன்றைக்கி என் அற்புதத்தை சொல்கிறீங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னாங்க. உண்மை, நான் டிசைட் பண்ணல, பாபா பண்ணுறது. அதெல்லாம் பிரமாதப்படுத்துகிறார். இந்தந்த நாளில் இவர் ஒரு அற்புதத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அழகாக எடுத்து கொடுப்பார். அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். இந்த 3 அற்புதங்களும் அமர்க்களப்படுத்திட்டார் பாபா. அடுத்து நம்ம தரிசனம் பண்ண போகிறது துனி பூஜை. நம்முடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கும், துன்பங்கள் முடிவுக்கு வருவதற்கும், துயரங்கள் முடிவுக்கு வருவதற்கும் துனி பூஜையின் தரிசனம் பிரமாதமாக ஹெல்ப் பண்ணும். எல்லோரும் பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் துனி பூஜையை தரிசனம் செய்யுங்கள். வாங்க இப்போ நம்ம துனி பூஜையை தரிசனம் பண்ணுவோம். துனி பூஜை முடிஞ்ச உடனே ஒரு பிரமாதமான அற்புதம் இருக்குது. சென்னையை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு வலிகளை நீக்கி வழிகாட்டி இருக்கிறார் பாபா. இது பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அமையும் இந்த அற்புதம். எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக துனி பூஜையை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்த அற்புதத்தையும் தரிசனம் பண்ணுங்கள். வாங்க துனி பூஜையை தரிசனம் செய்வோம்.
ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சாய்நாத குருவே நமோ நமः. ஏவம் குண சகலவிடேதனாः நட்டாதாமஸ்யாமிருதமானாதாः. Gopuram TV சர்வ சாயி பக்தமகாஜனாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தேர்த்தம் அரோக திடகாதிரகாடித்யர்த்தம் தன தானிய செக்ஷந்தான சகல சௌபாகியகாடித்யர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் சச்சிதானந்த ஸ்வரூப ஞான சாயிநாத குருவே நமோ நமக. பாதாரவிந்தஜோः சதாநாமத்ய கரிஷ்யாமः. பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தத்வாதீதம் ககனசதுருஷம் தத்துவமத்யாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமஜலம் சர்வதீ சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணரடிதம் சத்குரும் தம் நமாமி. சதானிம்பவிருக்ஷத்ய மூலாதிவாசாத் சுதாஸ்ராவிணம் திக்தமப்ய பிரியம் தம் தருண் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓம் காம் சாயிநாதாய நமகாவும் தத்தஸ்வரூபாய நமகாவும் சக்ஷிதானந்தாய நமகாவும் லக்ஷ்மி நாராயணாய நமகாவும் கிருஷ்ண ராம சிவ மாருத்யாதிரூபாய நமகாவும் சேஷ சாயினே நமகாவும் கோதாவரி தரசிரிவாசினே நமகாவும் பக்தஹிருதாலஜாத நமகாவும் சர்வஹிருத்வாசினே நமகாவும் பூதாவாசாத நமகாவும் பூத பவிஷ்யத்வர்ஜிதாத நமகாவும் காலாதீதாத நமகாவும் காலாத நமகா காலகாலாத நமகாவும் காலதிருப்பதமனாத நமகா மிருத்யுஞ்சயாத நமகா அமிர்தியாத நமகா மிருதியாவயப்பிரதாத நமகா ஜீவாதாராத நமகா சர்வாதாராத நமகா பக்தாவன சமர்த்தாத நமகா பக்தாவன பிரத்திங்காத நமகா அன்னவசரதாத நமகா ஆரோக்கியஹேமதாத நமஹாத நமாங்கல்யப்பிரதாத நமகா ருத்திசித்திதாத நமகா புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமகா யோகேஷ மகாத நமகா வத்பாந்தவாத நமகா மார்க்கபந்தவே நமகா புக்தி முக்தி ஸ்வர்காபோர்கதாத நமகா பிரியாத நமகா பிரீதிவர்தநாத நமகா அந்தர்யாமினே நம சச்சிதாத்மீர்மானந்தாத நமகா ஆனந்தாத நமகா பரமேஸ்வராத நமகா பரபிரம்மணே நமகா பரமாத்மனே நமகா பரமசுகதாத நமகா பரமேஸ்வராத நமஹ ஞானஸ்வரூபிணே நமஹ ஜெகதபுத்ரே நமகா பக்தானாமாதுருதாதுரு பிதாமகாத நமகா பக்த அபயப்பிரதாத நமகா பக்தவராதிநாத நமகா பக்தானுகிரக காதராத நம சரணாகதவசலாத நமஹ பக்தி சக்தி பிரதாத நமகா ஞான வைராக்கியதாத நமஹ பிரேம பிரதாத நமகா சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமஹ ஹிருதய ரந்திபேதகாத நமஹ வெங்கடேச ரமணாத நம அற்புதானந்திரே நம பிரபன்னார்த்திகராத நமகா சம்சார சர்வதுக்கட்சேகரா சர்வதுர்மா சர்வாந்தர்பகசிதா நம சர்வமங்கலகராத நமஹ சர்வாபீட்டபலப்பிரதா சமரசன்மார்க்க ஸ்தாபனா சத்குரு சாயிநாத குருவே நமோ நமஹ. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகபி வந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாः தனம் தானியம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்மஸ்தரம் தீர்க்கமாயூஹும். ராஜாதிராஜாய பிரதேக சாகினேஹ மமோ பஜம் வைः ஸ்ரவணாத குருமஹே சமேகாமான் காமகாமாஜமக்யம் காமேஸ்வரோகை ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாஜ மகாராஜாய நமஹ. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருவே நமஹ. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷதாமி. அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். ஜெய் சாய்ராம்.
அற்புதமாக துணி பூஜையின் தரிசனம். ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கெல்லாம் பரிபூர்ணம். இந்த அற்புதமான துணி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி மஞ்சுளா அவர்களுக்கு சகோதரியின் வலியை போக்குவதற்காக பாபா அற்புதமாக வழியை காட்டியிருக்கிறார். அந்த வழி ரொம்ப பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அமைய போகுது. வாங்க இந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சகோதரி சென்னையில் இருக்காங்கன்னு சொன்னேன். ஒரு சனிக்கிழமை மதியம் சகோதரிக்கு பயங்கரமான வலி, அப்டமனில் பயங்கரமான வலி, டாலரேட்டே பண்ண முடியல. உடனே கிளம்பிட்டாங்க நேராக பாபா கிட்ட தான். பாபா எனக்கு வலி பயங்கரமாக இருக்குது பாபா அப்படின்னு சொல்லிட்டு உதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டாங்க. பாபாவை வணங்கினார்கள். பாபா நான் இப்போ டாக்டரை போய் பார்க்க போகிறேன், அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும், அதுக்கு நீங்கள் தான் கூட உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் போய் பார்த்தாங்க. டாக்டர் வலி எங்கே இருக்குது எங்கே இருக்குது எல்லாம் கேட்டார். அம்மா எனக்கு என்னமோ கிட்னியில் ஸ்டோன் இருக்குமா, இல்லை கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்குமான்னு தெரியல, ஒரு ஸ்கேன் எழுதி கொடுக்குறேன், ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்கன்னு சொல்லிவிட்டு சகோதரிகிட்ட ஸ்கேன் எழுதி கொடுத்துட்டார். சகோதரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. பாபா கிட்ட சொல்லிட்டு தானே வந்தோம், ஒன்றுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தோம், இவர் ஸ்டோனுங்கிறாரு, கால் பிளாடர் ஸ்டோனுங்கிறாரு, கிட்னி ஸ்டோனுங்கிறாரு, பயமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போய் மீண்டும் பாபாவின் பாதங்கள். பாபா ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் கூட இருக்கணும் பாபா, அப்படியே ஸ்கேன் எடுக்கட்டும் பரவாயில்ல, எடுத்தாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும் பாபா, அதை நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போதே வலி உயிரை போகுது, வலி பயங்கரமான வலி. சகோதரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ யூடியூப்பில் ஒரு எபிசோடு பாப்பாவது சகோதரி பார்க்குறாங்க, கோபுரம் டிவியோட எபிசோடு. அதில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு 9 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி குடித்தார்கள், சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடு வருது. ஆகா பாபா தான் காட்டுறாருன்னு சொல்லிட்டு உடனே இம்மீடியட்டாக ஒரு பாட்டில் நிறைய தண்ணி எடுத்தாங்க, 2 பிஞ்சு உதியை போட்டாங்க. பாபாட்ட கொண்டு போய் வச்சு கையெடுத்து வணங்கி, பாபா இந்த தண்ணியை குடிப்பேன், ஸ்கேனுக்கு போவேன், ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. சகோதரி தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. 6 மணிக்கு ஸ்கேனுக்கு கிளம்புறாங்க. 6:30க்கு ஃபோன் வருது ஸ்கேன் சென்டர்லேருந்து, அம்மா உங்கள் அப்பாயின்மெண்ட் கேன்சல், டாக்டர் வரல இன்றைக்கி, நீங்கள் வேறு ஏதாவது ஸ்கேன் சென்டரில் கூட போய் எடுத்துக்கலாம், இல்லை எங்கள்கிட்ட தான் நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இனிமேல் மண்டே தான் எடுக்க முடியும். சகோதரிக்கு பாபா தான் ஏதோ நிகழ்த்துறாருன்னு சகோதரி தெரிஞ்சு போச்சு. பாபாவுக்கு நன்றியை சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வலி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, திடீர்னு இன்க்ரீஸ் ஆகுது பயங்கரமாக. சகோதரிக்கு என்ன பண்ணுறதே தெரியல. ஒரு கட்டத்தில் டாலரேட்டே பண்ண முடியாமல் கண்களை மூடிக்கொண்டு எதிர்த்தாப்புல பாபா இருப்பார், என் தலைக்கு மேலே பாபா இருப்பார்னா நான் கைகளை வணங்கி, பாபா இந்த வலியை போக்குங்க, இல்லை என்னை நீங்கள் எடுத்துக்குங்க, நான் உயிரை மாய்த்து கொள்கிறேன்னு சொன்ன அடுத்த செகண்டு கன்னத்தில் பலார்னு அடி விழுந்த மாதிரி இருந்தது. நான் கண்களை தட்டுன்னு விழித்தேன். அப்படி பார்த்து பாபா பார்த்து மன்னிப்பு கேட்டேன். பாபா இந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது, நான் நீங்கள் என்னை அடித்தது நீங்கள் தான், நல்லா தெரியும் எனக்கு, இந்த வார்த்தையை சொன்னதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்கு வலி தாங்க முடியாமல் தான் அந்த வார்த்தையை சொன்னேன், அந்த வலியை நீங்கள் குறையுங்கள் பாபான்னு சொல்லிட்டு தொடர்ந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தேன். எப்போ தூங்குனேன்னு எனக்கு தெரியாதுன்னா. அப்புறம் சண்டே ஃபுல்லாக போச்சு, கொஞ்சம் வலி நல்லா குறைஞ்ச மாதிரி இருந்தது. சரி நம்ம ஆஃபீஸ் கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு மண்டே ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். இதுக்கிடையில் பாபாவிடம் என் பிரார்த்தனை குறையவே இல்லை. நான் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பாபா கிட்ட ஒரு வேண்டுதலும் வைத்தேன், பாபா இந்த வலியை மட்டும் நீக்குங்கள், நான் ஸ்தவன மஞ்சரி 48 நாட்கள் படிக்கிறேன் ஃபுல்லாக. பாபாவிடம் வைத்த வேண்டுதல் மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானிடம் நான் வேண்டுதல் வைத்தேன். முருகப்பெருமானே நான் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறேன், உங்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறேன், இந்த வலியிலிருந்து என்னை நிவாரணம் செய்யுங்கள். நான் 2 பேர்ட்டையுமே பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். நான் ஆஃபீஸ் போயிட்டேன். வலி டாலரேட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸ்கேன் சென்டருக்கு ஃபோன் பண்ணி 6 மணிக்கு கன்ஃபார்ம்டுன்ட்டாங்க. மீண்டும் பாபாவிடம் தான் பிரார்த்தனை. தொடர்ந்து உதி கலந்த தண்ணி நான் குடிச்சிக்கிட்டே இருக்கேன். நான் பாட்டில் போட்டு கொண்டுட்டேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஆஃபீஸில். மாலை கிளம்பி ஸ்கேன் சென்டருக்கு போகிறேன். போகிற வழியில் ஒரு பாபா கோயில். ஆட்டோக்காரரை நிப்பாட்ட சொல்லிவிட்டு உள்ளே போனேன். யாருமே இல்லை. அங்கே பாபாவின் தீர்த்தம் ஒரு சொம்பில் இருந்தது. அது கொஞ்சம் எடுத்து இந்த வாட்டர் பாட்டிலை விட்டு க்ளோஸ் பண்ணி பாபா கிட்ட வச்சு கையெடுத்து வணங்கி, பாபா நான் இப்போ ஸ்கேன் எடுக்க போவேன், ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும், அந்த அற்புதத்தை நீ நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நேராக ஆட்டோவுக்கு வந்தேன். தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருந்தேன். தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸ்கேன் சென்டருக்குள்ளே நுழையிறேன், பிரம்மாண்டமாக பாபாவின் படம். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு பாபா எனக்கு முன்னாடி இங்கே இருக்கார், எனக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். என் டேர்ன் கூப்பிட்டாங்க. உள்ளே அப்டமன் ஸ்கேன் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த டாக்டர் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினார். அம்மா எதற்காக ஸ்கேன் பண்ண சொன்னாங்கன்னு கேட்டார். சார் இந்த மாதிரி கிட்னியில் ஸ்டோன் இருக்குங்கிறாங்க, இல்லை கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்குங்கிறாங்க, அதற்காகத்தான் என்னை ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. அம்மா டாக்டர் தான் சொல்லணும், இருந்தாலும் நான் சொல்கிறேன், உங்களுடைய சந்தோஷத்துக்காக சொல்கிறேன், 2 இடத்துலையும் கல்கள் இல்லை, அந்த 2 இடத்திலும் கற்கள் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அங்கிருந்தே பாபாவுக்கும் முருகருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அடுத்து அந்த டாக்டர் சொன்ன விஷயந்தான் பிரமாதமான விஷயம். ஆனால் அதெல்லாம் இருந்த ட்ரேஸ் தெரியுது. ஒன்று கரைஞ்சு போயிருக்கணும், இல்லை உங்கள் யூரினில் போயிருக்கணும், இதுதான் நடந்திருக்கும். நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க, டாக்டர் உங்களுக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் கொடுப்பார் அப்படின்னாங்க. அந்த ஸ்கேன் ரூம்லேருந்து வெளியில் வந்த உடனே அந்த எழுத்தாப்பில் இருக்கிற பாபாட்ட நேராக ஓடி போய் அவர் பாதங்களை தொட்டு வணங்கி சகோதரி ஒரு மிகப்பெரிய நன்றியை பாபாவுக்கு சொன்னாங்க. மானசீகமாக முருகருக்கும் ஒரு நன்றியை சொன்னார்கள். அதன் பிறகு அவர்கள் செய்த செயல் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொன்னாங்க. உண்மை சத்தியம். பாபாவின் உதியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இந்த அற்புதத்தை நிகழ்த்தும் பாபாவின் அருளாசிகளோடு. இதற்கு என்ன வேண்டும் சொல்லியிருக்கேன். திருப்பி திருப்பி நான் சொல்கிற ஒரு விஷயம் நம்பிக்கை. சகோதரி நம்புனாங்க, பாபா இது ரெண்டையும் நான் செய்வேன், நீங்கள் அற்புதத்தை நிகழ்த்துவீங்க அப்படின்னு நம்பிக்கை வச்சாங்க பாருங்கள். அந்த நம்பிக்கை கிடைத்த மாபெரும் பரிசு தான் அது. இன்றைக்கி 4 அற்புதங்கள் பார்த்தோம். என்ன பிரமாதமான அற்புதம் இல்லை. சகோதரி ஈரோட்டை சேர்ந்த வடிவு அவர்களுக்கு கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம். அடுத்து சகோதரி ஹேமாவுக்கு அப்படி வீடை காட்டி கொடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம். அடுத்து சகோதரி ரம்யாவுக்கு அற்புதங்கள் நிறைய இருந்தாலும் அந்த பர்த்டே அன்னைக்கு அற்புதம் கேட்கறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அது நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் பாபா. அடுத்து சகோதரி மஞ்சுளா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். அப்படி ஒரு வலி வலிக்கும் அது. ஏன்னா நான் அதை அனுபவிச்சிருக்கேன். அந்த வலியிலிருந்து சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணம் கொடுத்திருக்கிறார் பாபா. நமக்கெல்லாம் அந்த வழியை காட்டியிருக்கிறார் பாபா. இதெல்லாம் நடக்கும். எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா பாபாவை நம்ப வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். வேறு வழியோ வேறு பாதையோ வேறு மார்க்கமோ நமக்கு தேவையே இல்லை. பாபா அற்புத மழையை பொழிந்து கொண்டே இருப்பார். அடுத்த அற்புதம் பாருங்கள், 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த 3 அற்புதங்களையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம் அடுத்த எபிசோடில். இந்த எபிசோடில் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் பிரமாதமான ஒரு பிளேஸ் எடுத்திருக்கு.
அது எதற்காக இங்கே சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஒரு எபிசோட்லேயும் எண்டில் அதை சொல்லி தான் முடிக்கிறோம். நம்ம எதற்காக? நம்முடைய பிரார்த்தனைகளை பாபா ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காக. இப்போ நம்ம பிரார்த்தனையை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.